அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இன்றைக்கி நிறையா வந்து நம்ம செயற்கை காளானை பயன்படுத்திட்டு வரோம். ஆனால் இயற்கை காளானை பாருங்கள். இது வந்து நேற்று நைட்டே பிடுங்கியிருக்கணும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் விரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நல்லா காளானாக இருக்குது. இந்த காளானில் வந்து மேல்புறமும் அடிப்புறமும் வெள்ளையாக இருக்கணும். அதுதான் சுத்தமான காளான். கருப்பாக இருந்துச்சுன்னா அந்த காளான் வந்து வாமிட் தரக்கூடியது, அது வந்து கெடுதல் செய்யக்கூடியது, அது வந்து பேய் காளான்னு சொல்லுவாங்க. இந்த காளான் ஆரம்பத்தில் வந்து இந்த பாருங்க, மொட்டு மொட்டாக இருக்கும். முட்டை இருக்குதா? இதுதான் அம்புக்காளான். இது கொஞ்சம் பருத்த உடனே அந்த சைஸில் பெருசாக இருக்கும். அன்றைக்கி நம்ம பிடுங்கலை அப்படின்னா இது பூராமே விரிஞ்சிரும். ஆனால் நாளைக்குன்னா இது பூராமே இந்த காளான் பூராமே பாழாக போயிடும். ஆனால் இந்த காளான் இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதாவது இந்த காளான் வந்து விழுவிழுப்புத்தன்மை தரக்கூடியது. இதை வந்து நம்ம யார் சாப்பிடுவோமோ இதோடைய காளானுடைய அமைப்பை பாருங்கள். நம்ம ஆண்குறி முட்டு போல் இருக்கும். இது ஆண்களுக்கு மிகவும் சிறந்தது, பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த காளான் வந்து ஆண்மை சக்தியை மிக அதிகம் அதிகரிக்கக்கூடியது. இந்த காளான் வந்து எப்போதெல்லாம் கிடைக்கிறதோ கிடைக்கும் போதெல்லாம் ஒரு சிலர் வந்து விலைக்கு பிடுங்கி விற்பாங்க. விற்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து சிரமத்தை பார்க்காம விலை கொடுத்து கூட வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம காட்டில் செண்பகத்தோப்பில் நம்ம எடுத்திருக்க காட்டில் நிறையா முளைச்சிருக்கு. இப்போ நம்ம அதை பிடுங்கி இது சமையல் கேட்க போகிறோம். இதை வந்து நம்ம வெங்காயம் பச்சை மிளகாவா போட்டு ஒரு தக்காளி போட்டு அதாவது சாம்பார் மாதிரி வைக்கலாம். இதே இதை வந்து புரட்டாசி மாதம் மாம்சாரத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஆட்டுக்குட்டி வெட்டுவாங்க. அதில் வந்து கறித்துண்டுன்னு வச்சுருப்பாங்க, கறி வந்து காயப்போட்டு வச்சுருப்பாங்க. அசைவ பிரியர் வந்து இந்த காளானோட அந்த கறியும் கொழுப்பும் சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். அவங்க அத்தனை பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து சுத்த சைவம்னால இதை வந்து நம்ம காளானை வச்சு நம்ம பொரிச்சியும் சாப்பிட்லாம், அதாவது குழம்பு மாதிரி வச்சும் சாப்பிட்லாம். அதே நேரத்தில் வந்து சூப்பு மாதிரியும் போட்டும் சாப்பிட்லாம். சூப்பு மாதிரி சாப்பிடும்போதும் உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இதை சாப்பிட்ட அன்னைக்கே உங்கள் உடல்நிலை வந்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம காட்டில் இந்த ஏரியாவில் வந்து நிறையா முளைச்சிருக்கு.
இப்போ இது வந்து நம்ம பிடுங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு வாங்க. காளானை பார்த்துக்கோங்க. இதில் வந்து அடிப்பகுதியும் மேல் பகுதியும் வெள்ளையாக இருக்கணும். இதே சைஸில் வந்து வேறு காளான்லாம் இருக்கும். அது வந்து கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா கருப்பாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து மஞ்சளாக கூட இருக்கும். அது வந்து வாமிட் தரக்கூடியது. அதனால் இது இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க காளான் வந்து அம்பு காளான். அம்பு காளான் மொட்டாகவும் இருக்குது, விரிஞ்சிருக்கையும் செய்யுது. இது பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.